என்னடா சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டீங்களா?
ம், கும்பிட்டு வந்துட்டோம்மா. அம்மா, அண்ணன் எனக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் தராங்கன்னு பார்த்தீங்களா? நைட்டு 12 o'clock வந்து ஹாப்பி பர்த்டேன்னு ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணாங்கம்மா. இப்பயும் நம்ம கோயில் கூட்டிகிட்டு போயிட்டு இன்னும் நிறையா சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு நானுங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
சரிடா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. நீங்கள் மூணு பேரும் எப்போயுமே இதே மாதிரி ஹாப்பியாகவே இருக்கணும்டா. அதான்டா எனக்கு வேணும். நீங்கள் இன்னும் மார்னிங் டிஃபன் சாப்பிடல?
இல்லைம்மா.
சரி, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா சாப்பிட.
ஆமாம்மா, முதல்ல போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
<laughs> சரி போ, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணிட்டேம்மா, எல்லாம் ரெடியாக இருக்குமா?
ஆ, அந்த வரேன். எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டாச்சா?
ஆ, கூப்பிட்டேம்மா.
மலர், சீக்கிரம் போயிட்டு வா.
இது வந்துட்டேம்மா.
மலர் பாப்பா, உங்களுக்கு gift வந்துருந்துச்சு. நான் உங்களை தேடி பார்த்தேன், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னாங்க. அதனால உங்கள் ரூமில் கொண்டு போய் வச்சிருக்கேன்.
இது கிஃப்டா?
என்ன என்ன கிஃப்ட்டு?
தெரிலம்மா, காலையில் கொரியரில் வந்ததுமா. அதான் பாப்பா தேடினேன், கோயிலுக்கு போயிட்டேன்னு சொன்னோன்னே சரின்ட்டு நான் போய் ரூம்லேயே வச்சுட்டேம்மா.
யாரா, என்ன கிஃப்ட்டு?
அது வந்து என்னன்னு தெரிலம்மா, போய் பார்த்தாதான் தெரியும்.
ராமு, எங்கேருந்து வந்திருக்கு?
தெரிலம்மா, அதை நான் சரியாக பார்க்கலம்மா.
ஐயோ, அம்மா என்ன இப்படிலாம் கேட்குறாங்க? ஒருவேளை என் கூட வந்து ரூமில் பார்த்துட்டா என்ன பண்ணுறது? அவங்க அனுப்பிச்ச கிஃப்டாக இருக்குமோ?
யார் அனுப்பிச்ச கிஃப்ட்டுன்னு போய் பாரு போ. சீக்கிரம் வா, அதே பார்த்துட்டு இருக்காம எல்லாரும் சாப்பிட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க உனக்காக.
ஆ ஓகேம்மா. சொன்ன மணி கிஃப்ட் அனுப்பிச்சிட்டாங்க போல். போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. அச்சச்சோ, என்ன இவ்வளோ கிஃப்ட்டு? அம்மா மட்டும் பார்த்துருந்தாங்க, அவ்வளோதான். வா, எவ்வளோ அழகாக இருக்கு ரோஸு. ரெட் ரோஸா? செம்மையாக இருக்கு, பரவாயில்லையே. ஃபோன் வருது. Hello,
Good morning
good morning.
madam. என்ன ஒரே சிரிப்பாக இருக்கீங்க போல.
ம்
என்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ம் போயிட்டு வந்தாச்சு.
மேடம் ஒரே ஜாலி தான் போல போ.
ஆமாம் ஆமாம், எனக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக நிறைய நடந்துகிட்டே இருக்கு.
அப்படியா? சரி ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணு. அதெல்லாம் ஓகே, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ராமண்ணா சொன்னாங்க கிஃப்ட்டு ரூமில் வச்சுருக்கேன்ட்டு, அதான் வந்து பார்த்துட்ருக்கேன்.
அப்படியா? கிஃப்ட்டை பிரிச்சிட்டியா?
இன்னும் இல்லை, இப்போ தான் பொக்கேயை பார்த்துட்டு இருந்தேன். பொக்கே சூப்பராக இருக்குது, thank you.
ஓகே. அந்த பொக்கேல மொத்தம் 24 ரோசஸ் இருக்கு. ஆனால் 25 ரோஸ் எப்படி சொல்லு?
ம், அது எப்படி? 24 ஹவர்ஸ்னால் 24 ஹவர்ஸ் தானே இருக்கும்.
ம், ஒன்னையும் சேர்த்து 25.
என்ன?
ஏன் புரியலையா? ஹலோ,
ம்.
என்ன பேச்சே காணோம், வெக்கப்படுறியா? சரி, அந்த பொக்கை எப்படி கீழே வச்சுட்டு கிஃப்டை பிரி பார்க்கலாம்.
என்ன பொக்கே நான் கையில் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியும், நீ கீழே வச்சுட்டு கிஃப்டை பிரி.
ம்.
பிரிச்சிட்டியா இல்லையா?
ம், கிஃப்ட்டு செம்மையாக இருக்கு.
அப்படியா? எந்த கிஃப்டை பிரிச்ச சொல்லு?
ம், நல்லா இருக்கு கிஃப்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. White pearl chain.
ம், பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் போட்டு பாரு.
ஆ, இப்போவே வா.
ஆமாம், அதுக்கு தானே வாங்க அனுப்பிச்சேன். சீக்கிரம் போட்டு பாரு. ஹலோ, என்ன போட்டாச்சா இல்லையா?
ம், ஆ, போட்டாச்சு போட்டாச்சு. அழகாக இருக்கு.
அப்படியா? என்னால் தான் பார்க்க முடியல. வீடியோ கால் பண்ணாலும் மேடம் அட்டன் பண்ண மாட்டீங்க. ம், ஓகே ஓகே, அப்புறமா ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. ஓகே.
ம், ஓகே.
அப்புறம் வேற?
இன்னும் ரெண்டு கிஃப்ட் மிச்சம் இருக்கே.
அதை இப்போ பிரிக்காத, அப்புறமா பிரிக்கலாம். இப்போ பிரித்தா அது லேட் ஆகிடும்.
ஐயோ ஆமாம், அம்மா எல்லாரும் சாப்பிட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்து கிஃப்ட்டை பார்த்துட்டு உங்கள் கால் பேசணும்ல மறந்தே போயிட்டேன்.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கியேன்ட்டு. ம் சரி, ஓகே, பாய்.
ஹலோ ஹலோ, என்ன கோச்சிக்கிட்டீங்களா?
கோமா? சேச்சே, அதுவும் பர்த்டே பேபி மேலே? இல்லை இல்லை, நீ போய் சாப்பிடு போ, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
பாய்.
பாய் பாய்.
இன்னும் ரெண்டு பாக்ஸில் என்ன இருக்கும்? ஆமாம், அதை பிரித்து பார்த்தா லேட் ஆகிடும்னு சொன்னாங்கல்ல. இப்போ வேண்டாம், இதை முத எங்க மறைச்சி வைக்கணும், அப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம்.
மலர், என்ன பண்ணிட்டு இருக்க?
வந்துட்டேம்மா. கயல், என்னாச்சு? உடம்பு சரியில்லையா என்ன? ஏன் நீ சரியாக சாப்பிடவே இல்லை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, லைட்டாக தலைவலி, அதனால தான்.
அப்படியா? காலையிலேருந்தே உன் ஃபேஸ் சரியாகவே இல்லையே. எனக்கு என்ன உன்னை பற்றி தெரியாதா என்ன? என்னாச்சு?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமாவே லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
கயல், மூட சீக்கிரமாக சேஞ்ச் பண்ணிடலாமா? எப்படி? கயல், நேற்று நைட் ஒன்று நடந்துச்சு, உனக்கு தெரியுமா?
என்ன?
நைட்டா என்ன நடந்துச்சு? இரு இரு, அவசரப்படாத. நாங்கள் எல்லாரும் மலருக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு அவளை எழுப்பி ஹாப்பி பர்த்டே சொன்னோமா. அப்புறம் மேடம் கொஞ்சம் எமோஷனல் ஆனாங்க, உங்கள் அண்ணன் கிட்ட எல்லாம் பேசினாங்க. அப்புறம் சமரசெல்லாம் படுத்தணும். அப்புறம் வந்து, ஹே, நீ இப்போ என்ன சொல்ல வர? பரவாயில்லையே, சீக்கிரமாகவே புரிஞ்சுக்கிட்டேன். இவ ஒரு லூசு, இவ சொல்கிறதெல்லாம் நம்பாத. அப்புறம் கயல், சிபி எங்கே காணோம்? அவன் வரல.
என்ன ஏதோ சொல்ல வரா, நீ டக்குன்னு பேச்சே மாத்திட்ட. என்னாச்சு சக்தி? என்ன என்ன?
<laughs> நான் சொல்லலை மலர், பத்தியா எக்ஸ்பிரஷன்ஸே மாறிடுச்சு. இன்னும் விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், நீ உன்னை கொன்னுடுவேன். ஒரு நிமிஷம் இரு, என்ன சொல்ல வரேன்னே தெரியல. நீ ஏன் இவ்வளோ இந்த விஷயத்தில் இது பண்ணுற? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. அப்போ கண்டிப்பாக அதை கயல்கிட்ட சொல்லியே ஆகணும்.
என்ன சக்தி, சொல்லு சொல்லு.
கயல், நீயுமா? அதெல்லாம் இவ சொல்கிறத நம்பாத. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இவ பாட்டுக்கு ஏதாவது ஒன்று லூஸ் மாதிரி சொல்லிட்டு இருப்பா. ஒன்றும் தான் இல்லை இல்லை, அப்போ அமைதியாயிரு.
சரி, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்துறீங்க, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மேடம்க்கு ஒரு ஃபோன் வந்துச்சா? ஐயோ அண்ணே, சக்தி அமைதியாரு, எங்கள் அண்ணன் இருக்கான்.
என்ன ஃபோனா? அப்புறம்?
கயல் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன், அப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பேசலாம். எங்கள் அண்ணன் இருக்கான், இருந்தால் இருந்துட்டு போட்டோம், இதில் என்ன இருக்கு? நீ என்ன பதற? அப்போ இதில் என்னவோ இருக்கு கயல், கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். சக்தி, எதிர் விளையாடணும்னு உனக்கு இல்லவே இல்லையா? நான் அப்புறமா அதை பற்றி சொல்கிறேன்னா சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற? கொஞ்ச நேரம் அமைதியாயிரே ப்ளீஸ் சக்தி.
சரி சரி சக்தி விடு, பிள்ளை ரொம்ப கதறுது, அப்புறமா பார்த்துப்போம். எங்கே போக போறா? இங்கே தானே இருக்க போறா, நம்மள்ட்ட மாட்டாமலா இருக்க போறா, அவளே வந்து சொல்லுவா.
சரி சரி, அழுகாத விடு, போய் தொலை, அப்புறமா பார்த்துக்கிறேன். அப்பாடா, நல்ல வேலை. நான் ஏற்கனவே பக்கு பக்குன்னு இருந்துட்டுருக்கேன். கிஃப்ட் வந்தது யார் பார்த்தாங்களோ என்ன பண்ணாங்களோன்னு. இப்போ இவ வேற.
எனக்கு வேறு அண்ணங்க சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஹாப்பியில் யார் எதுவும் மண் எதுவும் போட்டுருவாங்களோ? ஐயோ பயமாக இருக்கே. என்ன முணு முணு நீயே பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், கார்த்திக் எங்கே போனா? ரொம்ப நேரமாக ஆளையே காணோம். கயல் கவனிச்சியா? பின்னாடி திரும்பி பாரேன்.
ம் ம் பார்த்தேன்.
என்ன மலர், எப்படி நீ போகிற இடம் வார இடம் எல்லா இடத்துலையும் ஹாப்பி பர்த்டேயா? பரவாயில்லையே, எங்களுக்கெல்லாம் இப்படி அண்ணன்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஏய் கண்ணு வைக்காதீங்கப்பா. எது கண்ணு வைக்கிறோமா? எங்கள் கண்ணத்துக்கு அங்கே வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எப்படி? சக்தி, யா I am சக்தி. என்ன அந்த பக்கமாக திரும்பிக்கிட்ட? உன் மேலே நான் கோவமாக இருக்கேன். <laughs> அப்படியா? சரி சரி இருந்துக்கோ. நல்ல பையன் நினச்சோம், பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போலயே. ஃபோனில் கண்ணு மட்டும்தான் இருக்குது, காது ஃபுல்லாக நாங்கள் என்ன பேசுகிறோம்னா கேட்டுட்ருக்கு. அதானே கார்த்திகோட அண்ணன் தானே, அப்படி தான் இருப்பாங்க. இவங்ககிட்ட இருந்து தான் அவனுக்கு இந்த பழக்கம்லாம் வந்திருக்குமோ? சக்தி, மலர் இங்கே கொஞ்சம் வாங்க. சுஜி நம்மளை கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். அச்சோ நான் மறந்தே போயிட்டேன். என்கிட்ட ஒரு வேலை சொன்னா நான் செய்யவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கீங்க, நானும் வந்து உங்களோட உட்காந்துட்டேன். வா போகலாம், ஏதோ என்னன்னு தெரில, அதுக்காக தான் இருக்கும். வா கயல் வா போகலாம். பரவாயில்ல, கயலுக்கு தலை வலிக்கிறதுனால அவ இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போகலாம். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அவள் மட்டும் எப்படி தனியா? தனியா வா, வீட்டுக்குள்ளே தானே இருக்கா, என்ன பேயா இருக்கு தூக்கிட்டு போக. வா போகலாம். என்னடா அதையே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கியா? விடு பார்த்துக்கலாம், நாங்கள்லாம் இருக்கோம்ல.
இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ என் கூட உள்ள வரையா?
இல்லை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
இரு போனோடனே வந்துடுறேன்.
ம். ஐயோ,
என்ன நம்மளை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு, இப்போ என்னன்னா அந்த பக்கமாக திரும்பிக்கிட்டா. ம் தம்பி, நீங்கள் இன்னும் ஒன்றும் சாப்பிடலன்னு அம்மா ஜூஸ் கொடுக்க சொன்னாங்க. ஆ ஓகேண்ணா, அவங்களுக்கும் ஒன்று கொடுங்க. ஆ சரி தம்பி, இந்தாம்மா ஜூஸ் எடுத்துக்கோ.
பரவாயில்ல, வேண்டாண்ணே.
ஏங்க ஜூஸ் எடுத்துக்கோங்க, அதான் சரியாக சாப்பிடலன்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல, ஜூஸ் குடிங்க.
அடப்பாவி, ஒன்றுமே தெரியாத மாதிரி ஃபோனே பார்த்துட்டு இருந்தான். அப்போது நாங்கள் பேசுனதான் கவனிச்சிட்டு இருந்தானா?
என்னங்க யோசிக்கிறீங்க? பரவாயில்ல எடுத்துக்கோங்க.
இல்லை, அது வந்து
இந்தாம்மா பரவாயில்ல எடுத்துக்கோ.
ஆ ஓகேண்ணா. So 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 so
ஐயோ கொட்டிடுச்சம்மா.
டேய், அங்கே என்னத்தை போட்டு உடச்சிங்க? என்னடா?
அதாவது ஒன்றும் இல்லைம்மா, நான் தான்மா கை தவறி கிளாஸை கீழே விட்டேன். அண்ணா உள்ள போய் சீக்கிரமா எடுத்து வந்து ஏதாவது க்ளீன் பண்ணுங்க, அம்மா வந்துட போறாங்க. ஆ சரி தம்பி. எம்மா பார்த்து, கீழே கிளாஸா இருக்கு, பார்த்து காலை வைமா.
சாரி, நான் தெரியாம.
இல்லம்மா பரவாயில்ல, நான் தான் தெரியாம விட்டுட்டேன். இருமா இருமா, காலை பார்த்து வைமா. சீக்கிரம் நான் அம்மா வந்துட போறாங்க, போய் எடுத்து வந்து க்ளீன் பண்ணுங்க. ஆ ஓகே தம்பி.
ஆ.
எங்க கையில் பார்த்து என்ன கிளாஸ் குத்திச்சோ காலில்?
ஆ
ஐயோ, காலில் ரத்தம் வருது, என்ன பண்ணீங்க?
கிளாஸ் குத்திடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி வாங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்.
சொன்னா கேளுங்க, ரத்தம் வருது, வாங்க என் கூட வாங்க. ஐயோ, பிளட்டு நிறைய வருதுங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, காலை தொடாதீங்க அர்ஜுன்.
உன் பேரை சொன்னாலே உன் நாக்கில் தித்திக்குமே. நீ எங்கே, நீ எங்கே? உன்னோடு சென்றாலே வழியெல்லாம் பூ பூக்குமே. நீ எங்கே, நீ எங்கே? ஒன்றா இரண்டா ஒரு கோடி ஞாபகம் உயிர் தின்ன பார்க்குதே நண்பா. துண்டாய் துண்டாய் பூமியில் விழுந்தேன், எங்கே நீ?
ஆ
சாரிங்க, கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கோங்க.
ஐயோ பரவாயில்லைங்க இருக்கட்டும், நீங்கள் என் காலை விடுங்க, காலை தொடாதீங்க, தயவுசெய்து எந்திரிங்க.
ஏங்க இங்க பாருங்க எவ்வளோ பிளட்டு வந்துட்டு இருக்குன்ட்டு. அதான் ராமன் அவ்வளோ நேரம் சொன்னாங்கல்ல, கீழே கிளாஸ் கிடக்கு பார்த்து இருங்கன்னு. அதை எப்படி கரெக்டாக அதுலேயே போய் காலை வைக்கிறீங்க?
ஆ வேண்டுதல் தாங்க.
என்னங்க கிளாஸ் குத்தியும் லொல்லு குறையிலையோ?
பின்ன என்னங்க, யாராவது தெரிஞ்ச கிளாஸில் போய் காலை வைப்பாங்களா? தெரியாம தான்.
இதெல்லாம் நல்லா பேசுங்க, ஆனால் கீழே கிடக்கிற கிளாஸை மட்டும் பார்க்காம காலை வச்சிருங்க.
ஆஹா
என்னங்க ரொம்ப வலிக்குதா?
பரவாயில்ல போதும் விடுங்க.
ம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏங்க கையில் பார்த்து.
பரவாயில்லைங்க இருக்கட்டும்.
ஏங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, இதோட எப்படி நடப்பீங்க?
பரவாயில்லைங்க, சின்ன காயம் தானே, அது சரியாயிடும். சரிங்க நான் வரேன்.
ஒரு நிமிஷம் கயல்.
ஆ என்னாச்சு?
கயல்.
ம் சொல்லுங்கள்.
ஏன் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கீங்க? ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன?
சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பொய் சொல்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது. எப்பயும் இருக்க மாதிரி ஃப்ரீயா அந்த மாதிரி இருக்கலாமே, ஏன் ஒரு மாதிரி?
ஆ
அதாங்க, எப்பயும் வெளியில் பார்க்கும்போது இருப்பீங்களே நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி சிரிச்சுட்டு, அந்த மாதிரி இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்கனால அப்படி இருக்கீங்களா?
இல்லையே, அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே, எப்பயும் போலே தான் இருக்கேன்.
சரி ஓகே.
சரி அப்போ நான் போட்டுமா?
இருங்க, ஏன் உடனே போகிறதுலே இருக்கீங்க?
இல்லை அங்கே என்ன சக்தி மலர்லாம் காணோன்னு தேடுவாங்க.
கயல்.
ம் சொல்லுங்கள்.
இன்னைக்கு காலையில் அந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் வந்து செம்மையாக இருந்தீங்கங்க.
என்ன?
இல்லை, இது நான் காலையிலேருந்து உங்ககிட்ட சொல்லணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துப்பீங்களோன்னு தான். இல்லை, உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுங்க.
இப்போ ஐ சொல்லணும்னு தோணுச்சே எப்பா.
என்னங்க ஒன்றுமே சொல்லாமல் திரும்பிக்கிட்டீங்க?
தேங்க்யூங்க, நான் வரேங்க.
எங்க கயல் போயிட்டாளா? சி, இது என்னது? ஒரு பொண்ணை பார்த்து சிரிக்கிறோம், அழகா இருக்கான்னு சொல்கிறோம். இதெல்லாம் நான் கிடையவே கிடையாதே. இதெல்லாம் தப்புடா அர்ஜுன். இன்னும் 2 நாள் தானே, அப்புறம் ஊருக்கு போயிடுவோம்ல, பார்க்கலாம்.
அண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் செம்ம அழகாக இருக்கீங்கடா அந்த ட்ரெஸ்ஸில்.
அப்படியா? Thank you, thank you.
அண்ணா, இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா. Thank you so மச்டா. இந்த மாதிரி பர்த்டே இனிமேல் வருமானு தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்போ நான் பர்த்டே கொண்டாடவே இல்லைடா. தேங்க்யூடா.
ரவுடி பேபி, என்னாச்சு? எதுக்கு அழுகிற? அழுகிறியா?
அண்ணா, இன்னும் 2 நாளில் ஊருக்கு போயிடுவீங்க இல்லைடா. அதை நினச்சாதான்டா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு உனக்கான டே, நீ ஹாப்பியாக தான் இருக்கணும். அதுக்கு தான் நாங்கள் 2 பேர் இருக்கோம் உன்னை பார்த்துக்கிறதுக்கு. ஓகே, எப்போவுமே நாங்கள் உன் கூடயே தான் இருப்போம்.
I love you Anna. Anna, I love யூடா.
Love you too.
செஞ்சு புட்டோ, அண்ணன் தங்க ஆகி புட்டோ, பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?
டேய் rowdy baby, no crying, no. Ready?
Happy birthday.
Happy birthday Malar.
Thank you all.
Happy birthday D birthday baby.
Thank you.
ஹாப்பியாடா?
Double ஹாப்பினா. டேய் அண்ணா கார்த்திக், ஹாப்பிடா.
ஓகே, நீ உன் சந்தோஷம் தான் எங்கள் சந்தோஷம். ஓகே.